வணக்கம் நண்பர்களே, நாம் எல்லோரும் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் யாராவது பொய் சொல்லும் தருணத்தை சந்தித்திருக்கிறோம். அந்த நேரத்தில் நம் மனசுக்குள் ஒரு சந்தேகம் எழும். இவர் சொல்வது உண்மையா அல்லது பொய்யா? அதை தெளிவாக அறிய ஒரு வழி இருந்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்து பார்த்தீர்களா? இன்று நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன் பொய்யை கண்டுபிடிக்கும் 7 சக்தி வாய்ந்த தந்திரங்கள். இந்த 7 தந்திரங்களையும் புரிந்து கொண்டால் நீங்கள் ஒரு சிறந்த மனித மன ஆய்வாளராக மாறலாம். முதலாவது தந்திரம் கண்களின் இயக்கம். நம்மை சுற்றி பலர் நினைப்பது பொய் சொல்பவர் கண்களில் நேராக பார்க்க மாட்டார் என்று. ஆனால் இது முழுமையாக தவறு. பல நேரங்களில் பொய் சொல்பவர்கள் தங்கள் பொய்யை நம்ப வைக்க நேராக நம் கண்களில் பார்த்து கொண்டே பேசுவார்கள். அவர்களின் கண்கள் எந்த திசையில் செல்கின்றன என்பதை கவனியுங்கள். ஒரு மனிதன் பழைய நினைவுகளை நினைக்கும் போது கண்கள் இடது பக்கம் மேலே செல்கின்றன. ஆனால் அவர் கற்பனை செய்து பொய் சொல்லும் போது கண்கள் வலது பக்கம் மேலே அல்லது நேராக போகும். இந்த சிறிய மாற்றமே ஒரு பெரிய குறியாகும். கண்களில் சிறிய அதிர்வு, மின்னல் போல வேகமாக ஒரு திசையில் நகர்வது, இவை அனைத்தும் மன அழுத்தத்தையும் கற்பனையையும் வெளிப்படுத்தும் அடையாளங்கள். தந்திரம் 2, முகத்தில் நிகழும் சிறிய மாற்றங்கள். மனித முகம் ஒரு கண்ணாடி போல உணர்வுகளை வெளிப்படுத்தும். பொய் சொல்லும் போது நம் மூளை ஒரு கதையை உருவாக்குகிறது. அந்த சமயத்தில் உண்மையான உணர்வும் பொய்யான வெளிப்பாடும் மோதிக்கொள்கின்றன. இதனால் ஒரு நொடியிலேயே முகத்தில் சிறிய மாற்றம் தோன்றும். அதுவே மைக்ரோ வெளிப்பாடு எனப்படும். ஒருவர் சிரித்தாலும் புருவம் சிறிது கீழே வந்து கோபத்தின் குறி தெரிந்தால் அவர் சிரிப்பு உண்மையானது அல்ல என்பதை காட்டும். அதேபோல் மூக்கை தொடுதல், கண்ணிமை அடைதல், உதட்டை நக்குதல் போன்ற செயல்கள் பொய்யின் அடையாளங்களாக கருதப்படுகின்றன. தந்திரம் 3, குரலில் ஏற்படும் மாற்றம். குரல் என்பது மனநிலையின் பிரதிபலிப்பு. பொய் சொல்லும் போது மனிதனின் மனம் பதட்டத்தால் நிரம்பியிருக்கும். அந்த பதட்டம் குரலிலும் பிரதிபலிக்கும். ஒருவரின் குரல் திடீரென மெல்லியதாகவோ கசக்கலாகவோ மாறலாம். சிலர் மிக வேகமாக பேசுவார்கள், சிலர் வார்த்தைகளுக்குள் இடைவெளி வைப்பார்கள். அது நானே என்று தயக்கமுடன் பேசுவது போன்றது. இது உண்மையை மறைக்கும் அறிகுறியாகும். குரலின் வேகம், சுருதி, அழுத்தம் எல்லாம் மன அழுத்தத்தை வெளிப்படுத்தும் ஒரு கண்ணாடி. தந்திரம் 4, வார்த்தைகளின் தேர்வு. பொய்யர்கள் பெரும்பாலும் தங்கள் சொல்வதை நம்ப வைக்க முயற்சிப்பார்கள். அதனால்தான் அவர்கள் பயன்படுத்தும் வார்த்தைகளில் ஒரு வித்தியாசம் இருக்கும். உண்மையாக சொல்றேன், நேர்மையாக சொல்றேன், நம்புங்க. இவ்வாறான சொற்கள் அடிக்கடி வருமானால் அது நம்ப வைக்க முயலும் மனநிலையை காட்டும். மேலும் பொய்யர்கள் கேள்விக்கு நேராக பதில் சொல்ல மாட்டார்கள். அவர்கள் சுற்றி வளைத்து பேசுவார்கள், விவரங்களை அதிகமாக சேர்ப்பார்கள். அது நம்பிக்கை உருவாக்கும் முயற்சிதான்.
தந்திரம் 5, உடல் மொழி மற்றும் நிலை. உடல் மொழி பொய்யை வெளிப்படுத்தும் மிகப்பெரிய குறி. பொய் சொல்லும் போது மனித உடல் தன்னிச்சையாக மூடிய நிலைக்கு செல்கிறது. கைகள் மடிக்கப்படலாம், கைகள் பின்புறமாகவோ பைகளுக்குள்ளோ போகலாம். தலையை தாழ்த்தி கொள்வார், பார்வையை மாற்றுவார். உங்களுக்கும் அவருக்கும் இடையில் ஒரு தடையை உருவாக்கும் பொருட்களை பிடிப்பார். மெழுகுவர்த்தி, பையில் கை வைப்பது, டேபிள் மேல் சாய்வது போன்றவை. இவை அனைத்தும் அவரின் மனத்தில் உள்ள பதட்டத்தை வெளிப்படுத்தும். தந்திரம் 6, சுவாசத்தின் மாற்றம். பொய் சொல்லத் தொடங்கும் போது உடலில் ஒரு சிறிய மன அழுத்தம் ஏற்படும். அதன் காரணமாக சுவாசத்தில் மாற்றம் தெளிவாக தெரியும். ஒருவர் திடீரென ஆழ்ந்த மூச்சை எடுப்பார் அல்லது சுவாசம் வேகமாகும், மார்பு உயர்ந்து கீழே தள்ளும். பேச்சின் நடுவில் சுவாசம் மாறுவது மன அழுத்தத்தின் அடையாளம். இதை கவனித்தால் அவர்களின் உண்மை உணர்வை நன்கு புரிந்து கொள்ளலாம். தந்திரம் 7, முரண்பட்ட சைகைகள். இது மிகவும் முக்கியமான தந்திரம். வார்த்தைகளும் உடல் மொழியும் ஒரே பொருளை சொல்லாமல் இருந்தால் அது பொய்யின் மிகப்பெரிய சான்று. உதாரணத்திற்கு, ஒருவர் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே தலையை இடது வலது ஆட்டினால் அது உண்மையான மகிழ்ச்சி அல்ல. அல்லது எனக்கு கோபமில்லை என்று சொல்லிக்கொண்டே கைகள் இறுக்கமாக குவிந்தால் அது உண்மையில் கோபத்தின் அடையாளம். உடல் எப்போதும் உண்மையை சொல்லும், வார்த்தைகள் பொய்யை மறைக்க முயலும். முடிவு இவைதான் பொய்யை கண்டுபிடிக்கும் 7 தந்திரங்கள். ஒரு சைகை மட்டும் பார்த்து முடிவு எடுக்கக்கூடாது. 3 அல்லது 4 சைகைகள் ஒன்றாக வந்தால்தான் அது ஒரு வலுவான எச்சரிக்கை என கருதலாம். இந்த தந்திரங்களை பயிற்சி செய்தால் நீங்கள் யாரையும் நுட்பமாக கவனித்து அவர்களின் உண்மை உணர்வை புரிந்து கொள்ளலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த அறிவை யாரையும் குறை சொல்லவோ ஏமாற்றவோ பயன்படுத்தக்கூடாது. இது ஒரு அறிவு, ஒரு திறமை. அதை நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்கள். நன்றி நண்பர்களே. வீடியோவை கவனமாக கேட்டதற்கு நன்றி. இது போன்ற மனநிலை ஆய்வு கதைகளை விரும்பினால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கருத்துக்களை கீழே பகிருங்கள்.